கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் ஐம்பத்தி ஐந்துக்கு உட்பட்ட எஸ்ஐஹெச்எஸ் காலனி பகுதியில் பூங்கா அமைக்கப்பட வேண்டும் என்று பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்ற மாமன்ற உறுப்பினர் அன்பு என்கிற தர்மராஜ் மாநகராட்சி பொது நிதியிலிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் நான்கு புள்ளி பதினான்கு ஏக்கர் பரப்பளவில் மூங்கில் பூங்கா அமைக்கும் பணியினை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ப ராஜ்குமார் துவக்கி வைத்தார். உடன் மேயர் க ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு சிவகுரு பிரபாகரன், கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், மதிமுக மாநில அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ், ஆர் ஆர் மோகன்குமார், உயர்நிலை குழு உறுப்பினர் ஆர் ஆர் மோகன்குமார், மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராஜ், மாநில சட்டத்துறை செயலாளர் சூரி நந்தகோபால், மாவட்ட துணை செயலாளர் பயணியர் தியாகு, தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார் மற்றும் திமுக பகுதி செயலாளர் கஸ்தூரி அருண், பொதுக்குழு உறுப்பினர் சசிகுமார், அவைத்தலைவர் சின்னசாமி, வார்டு செயலாளர் ராஜேந்திரன், பகுதி துணை செயலாளர் கீதா சந்திரசேகர், தம்புராஜ், பாபு பூவேந்தன், காங்கிரஸ் செயலாளர் வெங்கடேஷ், கம்யூனிஸ்ட் கட்சி தியாகு, அருணகிரி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், ஏராளமான மகளிர் கலந்து கொண்டனர்.
மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி.
தேங்காதேவத்திலிருந்து தீர்த்தமொழி பற்றி.
கொடுக்கும்.
அது நாலரை ஏக்கர் இருக்கு மேடம்.